Welcome to T N P S C Master. So நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருக்குறள் வீடியோ சீரிஸ். நம்ம ஆல்ரெடி மூணு அதிகாரங்கள் முடிச்சிட்டோங்க. அறன் வலியுறுத்தல், அடக்கமுடைமை, விருந்தோம்பல் அப்படின்னு சொல்லி மூன்று அதிகாரங்கள், முப்பது திருக்குறள்கள் தொடர்ச்சியாக மூன்று நாட்களில் முடிச்சாச்சு. ஸோ இருபது நாட்களில் இருபது அதிகாரங்கள் அப்படிங்கிற பயணத்தை நோக்கி நம்ம வெற்றிகரமாக போய்கிட்டு இருக்கிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது நாலாவது அதிகாரம், நடுவு நிலைமை இல்ல. ஸோ நம்ம சொல்லக்கூடிய அந்த அனைத்து அதிகாரங்களுடைய திருக்குறளையும் நீங்கள் ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் என்ன பண்ணிக்கோங்க, ஸ்பெண்ட் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களால் ஈஸியாக தட்டி தூக்க முடியும். இல்ல கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் படிக்கணும். ஓகேங்களா? அதான் ரொம்ப முக்கியம். நம்ம சேனலுக்கு நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு அந்த வீடியோ பார்க்க ஆரம்பிங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நடுவு நிலைமை, ஃபர்ஸ்ட் திருக்குறள். தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப்பெறின். மேக்ஸிமம் திருக்குறளில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் ஒழுங்காக கவனிச்சிங்க அப்படின்னாலே அதோடைய அர்த்தத்தை ஈஸியாக நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? அதை வச்சு உங்களால் என்ன பண்ண முடியும், நாலு ஆப்ஷன்லேருந்து அட்டன் பண்ண முடிய விடைகளை வந்து ரொம்ப எளிமையாக நம்மளால் சூஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் ஒரு வாட்டிக்கு ரெண்டு தடவை என்ன பண்ணீங்க, அந்த திருக்குறளை நீங்கள் வாசிச்சு பாருங்கள். அடிக்கடி வாசிச்சு பார்த்துட்டீங்கனாலே உங்களால் எளிமையாக ஆன்சரை தட்டி தூக்க முடியும். ஓகேவா? தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப்பெறின். அதாவது அந்தந்த பகுதி தோறும் முறையோடு பொருந்தி ஒழுகப் பெற்றால் நடுவுநிலைமை என்று கூறப்படும் அறம் நன்மையாகும். அதாவது ஒவ்வொரு பகுதியிலையும் அங்கே சில மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க என்ன ஒழுக்க முறைகளை ஃபாலோ பண்ணுறாங்களோ அந்த மக்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஒழுக்கத்தை நம்மளும் சரியாக பின்பற்றி ஃபாலோ பண்ணி வாழ ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த நடுவு நிலைமை என்ன பண்ணும், நமக்கு அறம் என்ற அந்த நன்மையை தரும் அப்படிங்கிறது தான் அந்த திருக்குறளுடைய அர்த்தம். ஓகேங்களா? ஒவ்வொரு பகுதியிலையும் இருக்கக்கூடிய மக்களுடைய அந்த வாழ்க்கை முறைக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் நம்மளுடைய ஒழுக்கத்தை என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணி இருந்தோம்னா அதுதான் நடுவு நிலைமை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திருக்குறள் வந்து சொல்லுது. ஓகேவா? அடுத்து பாருங்க. செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவு இன்றி எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து. ஓகேங்களா? செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவு இன்றி எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து. அதாவது நடுவு நிலைமை, அந்த எந்த பக்கட்டும் சாயாம நடுவு நிலைமைனா முதல் என்னங்க, தராசு மாதிரி ஒரு நடுநிலையாக இருக்கணும். ஓகேங்களா? கிலோ காட்டுறப்ப இந்த பக்கட்டும் சாயாம. ஸோ அப்படி நடுவு நிலைமை உடையவனுடைய அந்த செல்வ வளம் இல்ல அழிவில்லாமல் அவனுடைய வழியில் உள்ளார்க்கும் உறுதியான நன்மையை தருவதாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புரியுதுங்களா? நடுவுநிலைமை இருக்கவன்ட்டு இருக்கக்கூடிய அந்த செல்வம் இருக்கு இல்லையா, அது எந்த காலத்துலையும் அழியாமல் அவன் வழியில் யார் யாரெல்லாம் வர்றாங்களோ, அவனுக்கு யார் யாரெல்லாம் கண்ணில் படுறாங்களோ அந்த மாதிரி அனைத்து பேருக்கும் என்ன பண்ணும், அது நன்மை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இதனுடைய அர்த்தம். ஓகேங்களா? அடுத்து மூணாவது திருக்குறள் பாருங்க. நன்றே தரினும் நன்றே தரினும் நடுவு இகந்து ஆம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். இகந்து ஆம், சரிங்களா? நன்றே தரினும் நடுவு இகந்து ஆம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல் இகந்து ஆமாக்க. தீமை பயக்காமல், அதாவது தீமை பயக்காம நன்மையே தருவதனால், அப்படியே தீமையே செய்யாம நன்மையை மட்டுமே தரக்கூடியதாக இருந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, நடுவுநிலைமை தவறி உண்டாகக்கூடிய அந்த ஆக்கத்தை அப்போதே கைவிட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். புரியுதுங்களா? நீங்கள் ஒரு செயல் செய்கிறீங்க, அந்த செயல் வந்து யாருக்கும் தீங்கு தராது.
ஆனால் நன்மையை தான் தரும் அது. இருந்தாலும் நீங்கள் நடுவு நிலைமை மாறி நடக்கணும். நீங்கள் என்ன பண்ணணும்? நடுவு நிலைமை மாறி நடந்தால் மட்டும்தான் அந்த நன்மை தரும் அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தால் கூட அந்த சமயத்தில் கூட நீங்கள் நடுவு நிலைமை மாறாமல் உங்களுடைய செயலை செய்ய வேண்டும். அப்படி ஒரு செயல் இருந்தால் கூட அதை கைவிட்டு விட வேண்டும். ஓகேங்களா? நடுவு நிலைமையை எந்த காலத்திலும் கைவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியதான் இந்த திருக்குறளுடைய அர்த்தம். ஓகேங்களா? நன்றே தரினும் நடுவு இகந்து, சரிங்களா? நல்ல விஷயமே இருந்தால் கூட நடுவு நிலைமையிலிருந்து தவறி ஆக்கத்தை அன்றே ஒளிய விடல், அந்த மாதிரி விஷயத்தை அன்னைக்கே ஒளிய என்ன பண்ணிடுங்க, விட்டுருங்க அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க நாலாவது திருக்குறள். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். அதாவது நடுவுநிலைமை இருக்கிறவங்க நடுவுநிலைமை இல்லாதவங்க அப்படிங்கிறது அவங்க அவங்க இறந்ததுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய அவங்களுடைய புகழாலும் அவங்கள மேலே சொல்லக்கூடிய அந்த பழியாலையும் தான் தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? அவர் நடுவுநிலைமை இருக்கிறவருங்க, இவர் நடுவுநிலைமை இல்லாதவருங்க அப்படிங்கிறத எப்படிங்க தெரிஞ்சுக்க முடியும்? அவர் போனதுக்கு அப்புறமா அவர் யார் யாரெல்லாம் புகழ்ந்து பேசுகிறாங்களோ, எத்தனை பேர் பழிஞ்சு பேசுகிறாங்களோ, அந்த மாதிரி அவங்களுடைய புகழாலையும் பழியாலையும் தான் தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? அவர் நல்ல மனுஷனப்பா, நடுவுநிலைமை தவற மாட்டாரப்பா, அடாடா அந்த பையலா காசை வாங்கிட்டு என்ன வேணா பண்ணுவானப்பா, இந்த மாதிரி ரெண்டு விதமான கூற்று இருக்கு இல்லையா? இந்த ரெண்டு விதமான பேச்சை வச்சு தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும்னு சொல்கிறார். ஓகேங்களா? அடுத்த திருக்குறள் பாருங்க. நான் ஐந்தாவது திருக்குறள். கேடும் பெருக்கமும் இல்லல்ல, கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோருக்கு அணி. இல்லையா? நெஞ்சத்து கோடாமை சான்றோருக்கு அணி. அதாவது கேடும் ஒரு ச கெட்ட விஷயமும் ஆக்கமும் வாழ்வில் இல்லாதவை கிடையாது. ஒரு வாழ்க்கை அப்படின்னாலே நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்குங்க, கெடுதியும் இருக்கும், செயலும் இருக்கும். ஆகையால் நம்ம நெஞ்சத்தில் நடுவுநிலைமை தவறாமல் இருத்தலே சான்றோருக்கு அழகு. நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும், இல்லை கேடும் இருக்கும், ஆக்கமும் இருக்கும், கெட்டும் போகும், உருவாக்கவும் செய்யும். அந்த மாதிரி வாழ்க்கையில் எந்த ஒரு நிலைமை வந்தாலும் நம்ம நெஞ்சத்தில் நடுவு நிலைமையிலிருந்து மாறாமல் இருக்கணும். அதுதான் ஒரு நல்ல சான்றோருக்கு அழகுங்கிறார் திருவள்ளுவர். ஆடாடாடாடா, இப்படிப்பட்ட வார்த்தைகள் பார்த்தீங்களா? வந்துருங்க. ஆறாவது திருக்குறள். கெடுவள்யான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடுவொரியீ அல்ல செயின். கெடுவள்யான் என்பது அறிக தன்னெஞ்சம் நடுவொரியீ அல்ல செயின். அதாவது தன் நெஞ்சம், நம்மளுடைய மனசு வந்து நடுவு நிலைமையிலிருந்து தவறி தவறு செய்ய நினைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, நாம கெடப்போகின்றேன் என்று ஒருவன் தெரிஞ்சுக்கணும். நாம கெட்டு போக போகிறோம்னு என்ன பண்ணிக்கணும், நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பயே நம்ம வந்து நடுவு நிலைமை தவறுறோம்டா, நம்ம ஒரு தப்பு செய்கிறோம்டா அப்படின்னு நம்ம நெஞ்சமே நமக்கு என்ன பண்ணும், நம்ம சொல்லி கொடுக்கும். அந்த மாதிரி சொல்லி கொடுக்குறப்ப நம்ம உஷாராய்க்கணும். இல்லாட்டி நம்ம கெட்டு போக போகிறோம் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணிக்கணும், உஷாராகி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த ஆறாவது திருக்குறளுடைய அர்த்தம். ஓகேங்களா? நடு உரிய அல்ல செய்யும். அடுத்து ஏழாவது திருக்குறள் பாருங்க. கெடுவாக கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றி கண் தங்கியான் தாழ்வு. நன்றி கண் தங்கியான் தாழ்வு அப்படின்னு சொல்றார். அதாவது நடுவு நிலையாக இருந்து அற நெறியில அற நெறியில நிலையா அப்படி கன்னு மாதிரி நின்று வாழக்கூடியவன் அடைந்த அந்த வறுமை நிலையை கேடு என்று கொள்ளாது உலகம். நீங்கள் நடுவு நிலைமையில இருந்து அறநெறி தவறாமல் நல்லது மட்டுமே நினச்சி ரெண்டு பக்கத்து நியாயத்தை மட்டுமே பேசி வாழ்ந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்ககிட்ட இருக்கக்கூடிய வறுமையை கூட உங்ககிட்ட இருக்கக்கூடிய வறுமையை கூட வந்து இங்கே பாருப்பா, அப்படி நல்லா இப்படிலாம் நடுநிலைமையோடு இருந்தானப்பா, அவனுக்குன்னு ஒரு வறுமை இருக்கப்பா அப்படின்னு சொல்லி அவங்கள கேலி செய்யாது. அது வந்து ஒரு கேடுன்னு சொல்லி இந்த உலகம் என்ன பண்ணாது, உங்களை கேலி செய்யவே செய்யாது. நீங்கள் நல்லவர்கள் என்று தான் சொல்லுமே தவிர உங்களை வறுமையை பார்த்து அவர்கள் கேலி செய்ய மாட்டார்கள் என்று சொல்லக்கூடியதான் இந்த ஒரு திருக்குறள். கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. ஓகேங்களா? அடுத்து எட்டாவது திருக்குறள் பாருங்க. சமன் செய்து சீர்தூக்கும் கோள் போல் அமைந்து ஒரு பால் கோடாமை சான்றோருக்கு அணி. ஓகேங்களா? இந்த திருக்குறள் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். ஓகேங்களா? அதாவது முன்னே தான் சமமாக இருந்து முன்னாடி நம்ம என்ன பண்ணியிருக்கணும், ஒரு துலாக்கோல் போல, ஒரு துலாக்கோல் தராசு போல பொருட்கள் வந்து அதில் வைக்கிறப்ப எப்படி வந்து ரெண்டு பக்கத்து சாயாமல் நடுநிலையாக காட்டுதோ அதே மாதிரி ஒரு பக்கத்து மட்டும் சாயாமல் நடுவு நிலையில் இருந்துக்கிட்டு என்ன சொல்லணும், நீங்கள் பதில் தீர்ப்பு வழங்கணும். அதுதான் என்னது ஒரு சான்றோருக்கு அழகு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு திருவள்ளுவர். ஓகேவா? இது நமக்கு ஆல்ரெடி தெரிந்த ஒரு திருக்குறள் தான், அருமையான திருக்குறள். அடுத்து பாருங்க, ஒன்பதாவது திருக்குறள் பாருங்க. சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின் அப்படின்னு சொல்லி சொல்றாரு திருவள்ளுவர். அதாவது உள்ளத்தில், நம்மளுடைய உள்ளத்துல எந்த பக்கட்டும் சாயாம கோணுதல், இந்த பக்கட்டும் கோணி போகாம இருக்கக்கூடிய அந்த தன்மையை நம்ம உறுதியாக பெற்றுக்கொண்டால் சொல்லினும் கோணுதல் இல்லா திருத்தல் நடுவு நிலைமையாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பார்த்தீங்களா? நம்ம மனசளவில் வந்து எந்த பக்கட்டும் நம்ம சாய மாட்டோம், நடுநிலையாக தான் இருப்போம்ன்ற ஒரு உறுதியாக இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய வார்த்தையில கூட கோணுதல் இல்லாமல் திருத்தி கொள்வது நடுநிலைமை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஏன்னா நம்ம பேசுறதுல கூட எந்த பக்கம் ஒருதலையாக பேசாமல் இருக்கணும், அதுக்கு பேர் தான் நடுநிலைமை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஓகேங்களா? அடுத்து பத்தாவது திருக்குறள் வாங்க. வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின். பார்த்தீங்களா? அற்புதமான திருக்குறள். இதுவும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது பிறர் பொருளையும் தன் பொருள் போல போற்றி பாதுகாத்தால் அதுவே வணிகம் செய்பவருக்கு உரிய நல்ல வணிக முறையாகும். அதாவது அடுத்தவங்களுடைய பொருளை கூட நம்மளுடைய பொருள் மாதிரி பாதுகாப்பாக என்னது போற்றி அவங்களுக்கும் என்னது உரிய மரியாதை கொடுத்தோம்னா அதுதான் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வணிக முறை அப்படின்னு சொல்கிறது தான். வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தவமோல் செய்யின் அப்படிங்கிற இந்த திருக்குறள். ஓகேங்களா? ஸோ இதான் அந்த பத்து திருக்குறள். ஸோ வாணிகம் செய்கிறவங்களுக்கு பிற பொருளை தன் பொருளாக நினைக்கிறது, சொல்ல வார்த்தையில கூட என்ன பண்ணக்கூடாது, நடுநிலைமை தவறிடக்கூடாது அப்படிங்கிற விஷயம். அதுபோல் தராசு போல நடுநிலைமையாக இருந்து செயல்படக்கூடியது அப்படிங்கிற விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா நடுநிலையோடு வாழக்கூடிய வாழுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமை என்பது கேடுன்னு சொல்லி இந்த உலகம் சொல்லாது அப்படின்னு சொல்லக்கூடியது. நம்மளுடைய நெஞ்சம் மறிந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, யாருக்கும் தவறு செய்யக்கூடாது. அப்படி நினச்சிட்டோம் அப்படின்னாலே நடுநிலைமையிலும் தவறிட்டோம்னாலே நம்ம கெட போகிறோங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு திருக்குறள். அதே மாதிரி கேடும் ஆக்கமும் வாழ்க்கையில் வந்து வந்து போகும், அதுக்காக நம்ம நெஞ்சத்தில் நடுநிலைமையிலிருந்து என்ன பண்ணிடக்கூடாது, தடவறிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி நடுவுலைமை இருக்கிறவங்க இல்லாதவங்க அப்படிங்கிறது அவங்க இறந்ததுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய புகழாலும் பரியாலை பழியாலையும் தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய திருக்குறள். அப்புறம் தீமை பயக்காமல் நன்மையே தரக்கூடியதாக இருந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, நடுவு நிலையிலிருந்து தவறி ஒரு செயலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேவா? அது போக நடுவு நிலைமை இருக்கக்கூடிய செல்வ வளம், அதாவது நடுவு நிலைமையோடு வாழக்கூடியவனுடைய செல்வ வளம் அப்படிங்கிறது அவர் வழியில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நன்மையை தரும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி எந்த பகுதியில் அவர் வாழ்கிறாரோ அந்த பகுதியுடைய ஒழுக்கத்திற்கு ஏற்ற மாதிரி நடுநிலைமையோடு அவர் வாழ ஆரம்பித்தால் அந்த அறமே அவருக்கு நன்மையை தரும் அப்படிங்கிறது அந்த பத்து திருக்குறள். ஓகேங்களா? ஸோ இதோட நடுநிலைமையுடைய பத்து திருக்குறள் முடிச்சிட்டோம். இதோட சேர்த்து நம்ம மொத்தமாக நாற்பது திருக்குறள் முடிச்சிட்டோங்க. இல்லை நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அதை என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.